திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கச்சி ஏகம்பம், ஏழாம் திருமுறை, பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஊற்றவர் குதவும் பெருமானை ஊர்வதொன்றுடையானும்பர் கோணை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவி பார்மணம் பாவி கொண்டானை அற்றமில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றை வார்சடை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திரியும் புறம் தீ பிழம்பாக செங்கண் மால்விடை மேல் திகழ்வானே கரியில் ஈருரி போர் துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெல்வளையாளுமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பு மலர் கொன்றையினானை வாழராமதி சேர் சடையானை கெண்டை அம் தடம் கண்ணுமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழும் கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கை யாழனை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதம் தான் விரித்தோதவல்லானை நன்னி நார்க்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாமுகக்கின்ற பிரானை என்னில் தொல்புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தி தென்றும் நினைத்தெழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்றரு பானை பாலோடா நஞ்சு மாட்டுகந்தானை அந்த மில் புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்த வார்சடை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பேற்றுழல் வாழற கர்தம் வாலிய புறம் மூன்றெரித்தானை நிரம்பிய தக்கந்தல் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல் புகழாளுமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் ஏட்டுடை கம்பனை மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. எல்கள் இன்றி இமையவர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ள துள்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட கஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்தேரவல்லானை பெரிய எம்பெருமான் என்ற போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தனை மானை குளிர்போலில் திருநாவலாரூரன் நற்றமில் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னேறி உலகெய்துவர்தாமே. நற்றமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னேறி உலகெய்துவர்தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பை பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காமநாயனார் புராணம்.
திருச்சிற்றம்பலம். விண்ணாழ்வார் அமுதுண்ண மிக்க பெரு விடமுண்ட கண்ணாளா கச்சியே கம்பனே கடையானேன் எண்ணாத பிழை பொறுத்திங்கு யான் காண எழிற்பவள வண்ணா கண் அளித்தருளாய் என வீழ்ந்து வணங்கினார். பங்கைய செங்கை தளிரால் பனிமலர் கொண்டு கர்ச்சித்து செங்கையர் கண் மலைவல்லி பணிந்த சேவடி நினைந்து பொங்கிய கல்பொடு பரவி போற்றிய ஆரூரருக்கு மங்கை தழுவ குழைந்தார் மறைந்த இடக்கண் கொடுத்தார். ஞாலம்தான் இடந்தவனும் நளிர் விசும்பு கடந்தவனோ மூலம்தான் அறிவறியார் கண்ணளித்து முளைச்சுவட்டு கோலம்தான் காட்டுதலும் குறுகி விழுந்து எழுந்து கழித்து ஆலம்தான் உகந்தவன் என்று எடுத்தாடி பாடினார். திருச்சிற்றம்பலம். இறைவி ஏலவார் குழலி அம்மை உடனுறை இறைவர் தழுவ குழைந்தநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இடக்கண் பெற்ற ஸ்தலம். திருச்சிற்றம்பலம்.